எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு விழா புகழுரை சிறப்பு பொதுக்கூட்டம் முன்னாள் நீதியரசர் சந்துரு, தோழர் வாசுகி, கம்பம் செல்வேந்திரன் ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூறாவது பிறந்த நாளை நூற்றாண்டு விழாவாக சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தொடர் நூறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றது. அதன் எழுபத்தி ஏழாவது நிகழ்ச்சியாக முத்தமிழ் அறிஞர் நாவன்மை நாயகர் என்ற தலைப்பில் மாபெரும் வாழ்த்துரை வழங்கும் நிகழ்ச்சி எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் சேத்துப்பட்டு மலையாளி கிளப்பில் பகுதி செயலாளர் வி சுதாகர் தலைமையில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நீதியரசர் கே சந்துரு, கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தோழர் வாசுகி, கம்பம் செல்வேந்திரன், ஓ ஏ நாகலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரை பற்றி புகழ் உரையாற்றினர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் கோ ஏகப்பன், வடக்கு பகுதி செயலாளர் சோ வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எம் எஸ் நாதன், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பரிதி இளம் சுருதி, ஃபாத்திமா முசாஃபர், வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சுந்தர்ராஜன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.